சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுக முக்கிய புள்ளி semmalai ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது சமீபத்தில் அதிமுக கட்சியின் 53வது ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டமாக இல்லாமல் திண்டாட்டமாக இருந்து பழைய பூங்கொத்தை கொடுத்து அவர்களாகவே அதை கொண்டாட்டமாக சொல்லிக் கொண்டனர். வரும் தேர்தலில் அந்த கட்சி உண்மையாகவே வெற்றி பெற வேண்டுமென்றால் Edappati palanisami பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகி பெரிய தியாகத்தை செய்ய வேண்டும். அப்படி அவர் செய்தால்தான் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2019ஆம் ஆண்டு அவர் தலைமையேற்ற பிறகு அடுத்து வந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அதற்கு முன்பு இருந்த அதிமுக அமோகமாக வெற்றி பெற்று இருந்தது. இனி வரும் தேர்தலில் Edappati palanisami எடப்பாடி தொகுதியில் நின்றால் கூட ஜெயிக்க முடியாது. Edappati palanisami தலைமையேற்று அதிமுகவை வழிநடத்தினால் எந்த தொகுதியிலும் ஜெயிக்க முடியாது. இதை கடைக்கோடி தொண்டன் வரையிலும் உணர்ந்து விட்டார்கள். அதனால்தான் எதிர்பார்த்த அளவிற்கு அதிமுகவின் 53வது ஆண்டு தொடக்க விழா கொண்டாடப்படவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை என்று அதிமுகவினர் தரப்பிலே சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு பக்கம் SP Velumani, Thangamani, CV Shanmugam போன்றவர்கள் கட்சியை ஒருங்கிணைக்க தொடங்கிவிட்டனர். இடையூறாக இருப்பது Edappadi palanisami மட்டும்தான். இடையூறை அப்புறப்படுத்தவும் அவர்கள் தயாராகி விட்டார்கள். ஏனென்றால் நன்றி கெட்டவனுக்கு விமோசனம் கிடைக்காது. சொந்தமாக நின்று ஊராட்சி மன்ற தலைவராக ஆக முடியாத எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கிவிட்டு சிறைவாசம் சென்றார் சசிகலா. அவரை விடுதலை செய்ய சட்ட ஆலோசனை மேற்கொண்டு Edappadi palanisami முயற்சி எடுத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சசிகலா சிறை சென்றதும் Edappadi palanisami அவரை தூக்கி வீசினார். இப்படி செய்த எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பாக அதிமுக தொண்டர்கள் மறக்க மாட்டார்கள். மேலும் சிறை சென்று வந்த சசிகலாவுக்கு தொண்டர்கள் வழிநெடுக உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அந்த வரவேற்பை சசிகலா பயன்படுத்தி அதிமுக அலுவலகத்திற்கு சென்றிருந்தால் எடப்பாடி பழனிசாமியால் வழிமறித்திருக்க முடியுமா? சமீபத்தில் தென்காசிக்கு சசிகலா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அங்கு ஏன் கலெக்டர் அலுவலகத்தையும் SP அலுவலகத்தையும் திறக்கவில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள். அதன் பின்பு 2 நாளில் அந்த அலுவலகங்கள் திறக்கப்பட்டது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் உண்மையிலேயே எதிர்க்கட்சி தலைவர் சசிகலாவா எடப்பாடி பழனிசாமியா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி தோல்வி அடைந்த பின்னர் மாவட்ட, ஒன்றிய, நகர செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்தியிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு பேருக்காக ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டி அவர் பக்கம் யார் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தவர்தான் Edappati palanisami. இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவதற்கு பதிலாக பழைய பூங்கொத்தை வாங்கி கொண்டு இன்னும் சிரித்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அவரால் கட்சியை வழிநடத்த முடியாது. முன்பிலிருந்தே எடப்பாடி பழனிசாமிக்கும் செம்மலைக்கும் ஆகாது. ஏனென்றால் நியாயமாக சொல்ல போனால் semmalai தான் முதல்வராக ஆகியிருக்க வேண்டும். அதிமுகவில் சீட்டு கிடைக்காத போது கூட சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றவர்தான் semmalai. அவரிடம் சென்று ரகசியமாக கேட்டால் எடப்பாடி பழனிசாமியை நீக்கினால்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்று சொல்லிடுவார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே எடப்பாடி மீது அதிருப்தி கொண்டு அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர்.
தற்போது யாரும் எதிர்பாராத வகையில் அதிமுகவின் முக்கிய புள்ளியான semmalai அதிமுகவிலிருந்து விலகி விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி semmalai அவர்கள் திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.